தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல்: திருமழபாடி நந்தி கல்யாணம் எப்பொழுது? இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். நாம் எந்த சிவன் கோவில்களுக்கு சென்றாலும் அங்கு நந்தி பெருமான் நிச்சயமாக வீற்றிருப்பார். அந்த வகையில் உங்களுடைய திருமண தடைகள் நீங்க இக்கோவிலில் உள்ள நந்தி அவர்களை வழிபாடு செய்யலாம். இந்த திருக்கோவில் அரியலூர் மாவட்டத்தில் திருமழபாடியில் அருள்மிகு சுந்தராம்பிகை உடனாய அருள்மிகு வைத்தியநாத சுவாமி திருக்கோவிலில் அமைந்துள்ளது. இங்கு வருடா வருடம் நந்தி பெருமானுக்கு கல்யாணம் நடைபெறுவது வழக்கம். ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய புனர்பூச நட்சத்திர தினத்தன்று நந்தி கல்யாண வைபோகம் கோலாகலமாக நடைபெறும். இதனை காண மக்கள் கடல் என திரள்வார்கள். இந்த தலத்தில் உள்ள பெருமையே கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் நடைபெறும் என்பதே சிறப்பு. திருமண தடை இருக்கக்கூடிய மக்கள் எவரேனும் இங்கு வந்தால் அடுத்த ஆண்டு இங்கு நடைபெறுகின்ற நந்தி திருமணத்திற்கு முன்பாக உங்கள் திருமணம் நடந்துவிடும் என்பது ஒரு ஐதீகம். மேலும் இங்கு தீராத நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களும் அங்குள்ள தீர்த்த நீரினால் வைத்தியநாதரை அபிஷேகம் செய்தால் நல்லது கிட்டும். இங்குள்ள வைத்தியநாத சுவாமி அவர்கள் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலித்து வருவது குறிப்பிடத்தக்க விஷயம். 2024ஆம் ஆண்டு திருமழபாடி நந்தி கல்யாண நாள் வரும் மார்ச் மாதம் 19/3/2024 பங்குனி 6 செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெறுகிறது. நேரம் மாலை 7 மணிக்கு மேல் 8:30 மணிக்குள்ளாக நந்தி கல்யாணம் நடைபெற உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒருமுறை திருமழபாடி நந்தி கல்யாணம் 2024 வரும் மார்ச் 19/3/2024 பங்குனி 6 நேரம் மாலை 7 மணிக்கு மேல் 8:30 மணிக்கு உள்ளாக. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.